ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த வெயில் காலத்தில் தண்ணி பஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பயங்கரமாக தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு இல்லையா? எங்கே பார்த்தாலும் வந்து இந்த குளங்கள்லாம் வறண்டு கிடக்குது, ஏரிலாம் வறண்டு கிடக்குது, கால்வால்லாம் வந்துட்டு இது தண்ணியே இல்லை அப்படின்ற நிலமையில போன மாதம் கூட வந்து பெங்களூரில் பார்த்துருப்போம். சுத்தமாக குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி நிலமை போயிடுச்சுல்ல. நான் what if இமயமலையில் புதுசாக நிறையா நீர்நிலைகள் வந்துட்டு உண்டாகிட்டே இருக்குது. ஆப்வியஸாக அது வந்துட்டு குடிக்கிறதுக்கான தகுந்த ஒரு வாட்டர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது செம சூப்பர் நியூஸில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது ஒரு அபாய சங்கு, ஒரு அபாய ஒலி. எனக்கு புரியலையே, தண்ணிலாம் வருது, அது என்ன அபாயம்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்து இது இன்னும் பயங்கரமாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் கேரளா, கர்நாடகா, அந்த குஜராத்து, கோவாலாம் அப்படி ஒரு சைடில் வருது இல்லைங்களா, நம்மளோட வெஸ்ட் சைடு, இந்தியாவோட சைடு. அந்த இடத்துல புதுசாக ஒரு பனி மலையே வந்துட்டு பயங்கரமாக உருவாக போகுது, மவுண்டைன் உருவாக போகுது. அதுவும் எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ himalayas இருக்கு இல்லையா மேலே, அதே மாதிரி இந்த பக்கம் இந்த கேரளா சைடு, கர்நாடகா சைடுலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு புதுசாக ஒரு பெரிய பனி மலையே உருவாக போகுது. கேட்குறதுக்கு ஒரு மாதிரி வினோதமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு இல்லையா? இதெல்லாம் போய் நான் உருட்டெல்லாம் இல்லை, இது வந்து நடக்க போகுது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சூப்பர் நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து ஒரு சின்னலாம் இல்லை, ஒரு பெரிய ஒரு அபாய ஒளி தான். இதை பற்றியும் பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்தி இப்போ கரண்டாக பார்த்தீங்கன்னா ஈரோடுலாம் வந்து ஒரு 108 டிகிரி ஃபாரன்ஹீட்லாம் வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒரு இதில். ஸோ இந்த நிலை வந்துட்டு தொடர்ந்துச்சு அப்படின்னா, வித் ஒரு சில மற்ற எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்துட்டு அதோட சேர்த்தி இந்த நிலை வந்து தொடர்ந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக மக்கள் எல்லாரும் கொத்து கொத்தாக வந்துட்டு இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 100% இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு என்னடா ஒன்றுமே புரியலையப்பா அப்படின்னீங்கன்னா வந்து வெல், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அது இமயமலை மேட்ரு, அப்புறம் அந்த பக்கம் என்ன மலையெல்லாம் ஃபார்ம் ஆகுது, இது என்னடா 108 டிகிரி அடிச்சு செத்து போயிடும்னு சொல்கிறேன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? முதல்ல மேலேருந்து வருவோம், நம்மளுடைய இமயமலையிலேருந்து. அது என்னடா தண்ணி மேட்ரு இமயமலையிலன்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படியே வரேன் ஹிஸ்ட்ரியிலேருந்து. சுமார் ஒரு 1984லேருந்து இப்போது 2024 வரைக்குமே இமயமலையில் சில அந்த ஏரிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, குளங்கள், தண்ணி தேங்கிறக்கான விஷயங்கள்லாம் இருக்கும்ல. ஸோ அது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய அந்த வாட்டர் சோர்ஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10 ஹெக்டேர் பரப்பளவில் வந்துட்டு தண்ணி நீர்நிலைகள்லாம் அங்கே இருந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அப்படியே 10 12வது 12 13வதுன்னு சொல்லிட்டு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. ஓ, இது நல்ல விஷயம் ஆச்சே அப்படி பார்த்தா வந்து இந்த ஆறுகள்லாம் வந்துட்டு அதிகமாக தண்ணி ஓடும், மக்களுக்கெல்லாம் வந்து இன்னும் தண்ணி கிடைக்கும், வெயில் காலத்துல வந்து தண்ணி பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினச்சோன்னா, ஆமாம் ஆமாம், அது ஒரு வகையில் அது இதுதான். நான் அப்படியே மெயின் பண்ணுறதுக்கு வரேனே. இது கிட்டத்தட்ட எந்த அளவில் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து டபுள் மடங்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 601 ஏரி சொல்கிறாங்க, 603 ஏரி. அந்த ஏரிலாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே டபுள் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிலோமீட்டர் பரப்பளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே டபுள் ஆகி வந்துட்டு 2ஆ மாறி இருக்குது, 2 4ஆ மாறி இருக்குது, 4ஆ இருந்தது 8ஆ மாறி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருசாக வந்து நீர்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்குது. அது கூட சேர்த்தி புதுசாக நிறையா நீர்நிலைகளும் வந்துட்டு ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. சரி, எனக்கு உண்மையை புரியல, நிப்பாட்டு, எல்லாமே பாசிட்டிவாக தானே இருக்குது, இதில் என்ன பிரச்சனை, என்ன அபாய ஒளின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர்நிலைகள், இந்த தண்ணியெல்லாம் புதுசாக ஃபார்ம் ஆகிறது, இது எல்லாமே வந்து மழை பெஞ்சு ஃபார்ம் ஆகலை, எல்லாமே பனிக்கட்டிகள் உருகி அந்த தண்ணி தான் வந்து இப்போது நீர்நிலைகள்லாம் வந்து himalayas இருந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, அதனால் என்ன, ஒரு நாள் உருகிட்டு போகுது, ஏன்னா நமக்கு தண்ணி வேணும் வருதா இல்லையான்னு சொல்லி கேட்டால் இங்கே தான் வந்து மெயின் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இயற்கையாக மழை பெஞ்சு தண்ணி தேங்கியிருந்தால் பரவாயில்ல, பனிக்கட்டிகள் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த ஆர்டிக் ரீஜனில் வந்துட்டு பனிக்கட்டிகள்லாம் உருவாகிறதுனால, சரி உருகிறதுனால சீ லெவல்லாம் பயங்கரமாக ஏறிட்டு இருக்குன்னு பார்த்துருப்போம். இதுவும் அப்படியே மவுண்டெயின்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, himalayas நமக்கே தெரியும், ரொம்ப ஹையஸ்ட் பீக் எவரெஸ்ட்லாம் வந்து அங்கே தான் இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பனிக்கட்டிகளோட அந்த உருகிற வேகம் வந்துட்டு அதிகமாச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்துகள் வந்து அதை சுற்றி உள்ள இடங்களுக்குலாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, குளோஃப், என்னோட குளோஃப், கோல்ஃப் தெரியாது, என்ன குளோஃப்னா நான் படிச்சிடுறேன். So glacial lake outburst flood அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபினாமினன். சிம்பிளாக சொல்லணுன்னா, ஒரு ரேட்டுக்கு மேலே பயங்கரமாக வந்துட்டு அந்த பனிக்கட்டிகள்லாம் உருகும் போது அதெல்லாம் சேர்த்து ஒன்றா அப்படி கீழே வரும் இல்லைங்களா, தண்ணியாக தானே வரும். அப்படி தண்ணி பெருக்கெடுத்து ஒரு ஃப்ளட்டு மாதிரி வரும்போது நார்மலாக ஏற்படுற அந்த மழைக்கால ஃப்ளட்டை விட பல மடங்கு உயிர் சேதத்தையும் பொருள் சேதத்தையும் வந்துட்டு ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. இது நல்லதுக்கே இல்லை. அதே மாதிரி இந்த மவுண்டெயின்ஸில் இருக்கிற அந்த பனிலாம் உருகும் போது யோசிச்சு பாருங்கள், அந்த இடத்துல இருக்கிற அந்த ஃப்ளோரா அண்ட் ஃபானா, அந்த வெஜிடேஷனு, பிளான்ட்ஸு, அனிமல்ஸு, அங்கே இருக்கிற மக்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஹைட்டாக மலைகள் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இந்த மான்சூனே கொண்டு வருது இல்லைங்களா, கேள்விப்பட்டிருப்போம்ல. இப்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக உருக உருக அந்த ஒரு இதுவும் வந்துட்டு மழை வரதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகுது. ஆல்ரெடி இங்கே வந்து நீர்நிலைகள்லாம் நிரம்பி போயிட்டுருக்கு. இது அது வந்ததுன்னா அது எங்கே போய் சேரும்னு தெரில. ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் நம்ம வந்து எதிர்கொள்ள வாய்ப்புகள்லாம் இல்லை, எதிர்கொள்வோம் ஃப்யூச்சரில். ஸோ அது வந்து ஒன் ஆஃப் the point. ரெண்டாவது டாபிக்கு போகிறேனே, அது என்னன்னா இந்த பக்கம் கர்நாடகா பக்கம் கேரளா பக்கம்லாம் எங்கேருந்து புதுசாக வந்து மழை வரப்போகுது, ஹனுமார் மாதிரி யாராவது கொண்டு வந்து வைக்க போகிறாங்களா, இல்லை இன்னும் ஆர்டிஃபிஷியலாக ஏதாவது வந்துட்டு நம்மளே மனுஷங்களே வந்து பெருசாக செவுறு ஏதாவது கட்ட போகிறோமான்னு கேட்டிங்கன்னா நோ. இதை வந்து இதுக்கும் ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், இந்தியா அப்படின்ற ஒரு கண்ட்ரி எங்கேருந்து வந்துச்சுன்னா ஆஃப்ரிக்காவிலேருந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அப்படியே நவுந்து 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 இங்கே வந்து ஏஷியா கூட ஒட்டிக்கிச்சு அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. இப்போது after all those thousands and millions of இயர்ஸ்க்கு அப்புறம் திருப்பியும் அதே மாதிரி ஒரு ஃபினாமினன் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தடவை எங்கன்னா சேம் தான், ஆஃப்ரிக்காவிலேருந்து ஒரு பகுதி அப்படியே உடஞ்சி வந்து இந்தியாவில் வந்து ஒட்ட போகுது. இது நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னா, ஆஃப்ரிக்காவில் வந்து ரெண்டு பிளேட் மெயினாக சொல்கிறாங்க. அதாவது அந்த டெக்டானிக் பிளேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தகடுகள், நில தகடுகள்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ரெண்டு மெயினாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து நியூபியன் பிளேட்டு, இன்னொன்று சொமாலியன் பிளேட்டு. ஸோ இந்த ரெண்டு பிளேட்டில் இந்த சொமாலியன் பிளேட்டில் இருக்கிற அந்த இடங்கள்லாம் அப்படியே வெட்டி துண்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடலில் நவுந்துட்டு வந்து இந்தியா கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு மிகவும் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது டெஃபினட்டாக வந்துட்டு இது நடக்கிறது நாளைக்கோ நாளானிக்கோ இல்லை அடுத்த வருஷமோ இல்லை ஒரு 10 வருஷம் நடக்க போகிறதில்ல. இது திருப்பியும் வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு அப்புறம் தான் நடக்க போகுது. பட் இருந்தாலும் வந்துட்டு இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டும் சயின்டிஸ்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அங்கிருந்து அந்த சோமாலியன் பிளேட் வந்து தன் துண்டாக வெட்டி வரும்போது அதில் என்னென்ன கண்ட்ரீஸ்லாம் நடக்கும் அப்படின்னா சோமாலியா, டான்சானியா, அப்புறம் வந்து உகாண்டா, கென்யா, இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது கூட சேர்த்து வந்து இந்தியாவோட ஒரு பகுதியாக மாறக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சேர்த்து எப்படி ஏஷியா ஒரு காண்டினெண்ட்டாக இருக்கோ அது மாதிரி இந்தியாவும் ஒரு காண்டினெண்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது சின்ஸ் இது வந்து சேர்றதுனாலன்றாங்க. இது சேர்றது எங்கே சேர போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ரீஜனில். ஏன்னா இந்தியாவுக்கு வந்து வெஸ்ட் சைடு தான் இல்லைங்களா, ஈஸ்ட்லேருந்து அது வருது. ஈஸ்ட் அதாவது ஆஃப்ரிக்காவோட ஈஸ்ட்லேருந்து அதுவும் இந்தியாவோட வெஸ்ட்டுக்கு இங்கே இருக்கும்போது அப்படியே அந்த பிளேட் வந்து நம்ம இதில் மோதும் போது அந்த மோதலின் காரணமாக எப்படி மேலே வந்து இமயமலை உண்டாச்சு இல்லைங்களா, ஸோ அது மாதிரி இந்த சைடு ஃபுல்லாகவே ஒரு மிகப்பெரிய வந்துட்டு மலைகள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. இதுதான் வந்து அந்த மலை உருவாகிறதுக்கான காரண சாத்தியக்கூறுகள்லாம். ஆனால் இது என்ன ஒரு ப்ராக்டிக்கல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகும். ஒரு 200 மில்லியன் வருஷம் அந்த மாதிரிலாம் எப்படி டைனோசர்லேருந்து இப்போ நம்ம வந்திருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு அவ்வளோ வருஷங்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த நிலமையில அப்போ வந்து மோதும் போது மனுஷங்க உயிரோடு இருப்போமா, முதல்ல பூமி இருக்குமானே தெரில. ஸோ பட் இருந்தாலும் இது ஒரு ஃபேக்டாக வந்து நான் கேள்விப்பட்டு அதை சொல்லணும்னு பார்த்துட்டேன். இப்போது ஃபைனலாக மூணாவது மேட்ரு என்ன, அது என்ன 108 டிகிரி அடித்தா வந்து நமக்கு என்ன பிரச்சனை, அது என்ன நம்ம என்ன சாக போகிறோம்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நான் வரேனே. ஆவரேஜாக ஒரு அந்த ஹீட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 32லேருந்து 35 டிகிரி செல்சியஸ், அந்த செல்சியஸில் ஃபேரன் ஹீட்னா வந்துட்டு 89லேருந்து 90ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஒரு ஆவரேஜான ஹீட்டில் நம்ம வந்துட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு வச்சுப்போமே. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்லாம் ஒன்று இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று தான் ஹியூமிடிட்டின்னு சொல்லுவோம். இந்த காற்றுல ஈரப்பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஹியூமிடிட்டி. ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த ஃபேரன் ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 89 to 90 Fahrenheit இருக்குது. அது கூட சேர்த்தி ஹியூமிடிட்டியும் அந்த இடத்துல 100% இருக்குன்னு வச்சுப்போமே. இந்த ரெண்டு ஈக்குவேஷன் ரெண்டும் சேர்த்து வரணும். ஃபேரன்ஹீட் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு 89 to 90 இருக்கணும், ஹியூமிடிட்டியும் அந்த இடத்துல 100% இருக்கணும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வாழ்கிற உயிரினங்கள்லாம் ஆல்ரெடி பஸ்பமாயிருக்கும். அங்கே வாழ்கிற வந்து மனுஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட ஆர்கன்ஸ் செயலிழந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட ஹீட்டை வந்து வெளியேற்ற முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்துட்டு கிட்டத்தட்ட எண்ணெய் சட்டியில் போட்டு வாட்டுற மாதிரி தான், ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் ஒரு பெரிய பெரிய சைஸ் அடுப்பில் நம்ம மாட்டிருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே நம்ம வந்துட்டு வாட்டி வதக்கப்பட்டு வறுக்கப்பட்டு இறந்து போயிடுவோம்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹியூமிடிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்மளுடைய என்விரான்மெண்ட்டில் அந்த ஒரு ஈரப்பதம், பேசிக்காக அதுலேயே இருக்க ஈரப்பதம்னு சொல்லிட்டு அந்த ஈரப்பதத்தை வந்துட்டு மெயின்டைன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை வந்து எடுத்துக்கிட்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுப்போமே, எப்போ ஹியூமிடிட்டி வந்துட்டு அந்த 100 அப்படின்ற லெவலில் ரீச் பண்ணுதோ அந்த டைமில் நம்மளோட அந்த காற்றுனால அந்த சுற்றுச்சூழல்னால வந்துட்டு மேற்கொண்டு எந்த ஒரு ஈரப்பதத்தையும் வந்து அதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வேக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வேக்கும்போது இப்போ நார்மலாக இருக்குது, வேக்குதுன்னா என்ன ஆகுது, காற்றடிக்குது, அந்த வேர்வை அப்படியே வந்து காற்றுல கரைஞ்சு போயிடுது இல்லையா? நான் ஹியூமிடிட்டி 100% இருக்கும்போது உங்களுக்கு வேத்தாலும் அதை வந்துட்டு எதுவுமே எடுத்துக்க முடியாது. ஸோ வேத்தா அதை வேக்க வேண்டியதான், மற்றபடி வந்துட்டு எதுவுமே அந்த ஒரு டிரான்சாக்ஷனே இருக்காது, ஃபுல்லாக வந்துட்டு பிளெயினாக தான் இருக்கும். ஸோ அதனால பாடி ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகாது, என்விரான்மெண்டோட ஹீட்டும் ரெடியூஸ் ஆகாது, இன்னும் எக்ஸ்ட்ரா தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால நம்மலாம் வந்துட்டு மாண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை, மாண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இதுவும் வந்துட்டு ஒரு அலார்மிங் ரேட்டில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கனால டெம்பரேச்சர்லாம் இதுவும் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரெகுலராக நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஊரெல்லாம் ஹியூமிடிட்டி சர்ச் பண்ணோம்னா இப்போ சென்னையில் வந்துட்டு இப்போதைக்கு ஒரு 36லேருந்து 40 கிட்ட இருக்கும். ஊர் சைட்லாம் ஈரோடு அந்த கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா சேம் ஒரு 42 43 கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 40 வந்துட்டு இன்னும் 60% ஃபில் ஆகணும். பட் ஆனால் வந்து இப்போது இருக்கிற இந்த ஒரு டெம்பரேச்சர் இன்க்ரீஸு, இந்த ஒரு global boiling, global warming, இந்த ஹீட் ஆகிறதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த நிலமை வந்துட்டு ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, சீக்கிரம் வந்துருன்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓகே, திருப்பி அந்த கருத்தூசி மேட்ரு, இப்போது அந்த மரங்கள் வளர்ப்போம், தண்ணி குடிப்போம், எல்லாத்தையும் காப்போம், அப்புறம் க்ரீன் பெல்ட்டை உருவாக்குவோம், மழை வரதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுவோம், ஏரிகளை தூர்வாருவோம், எல்லா விஷயத்தும் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் நான் சொல்லி முடிச்சிட்டேன். So yeah, that's it for today. என்னோட பர்சனலாக ஒரு வேண்டுகோள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லி வச்சிருப்போம் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏன்னா ஃப்யூச்சரில் நம்ம வாங்குற ஏசியோ, நம்ம கட்டுற பெரிய பெரிய பங்களா வீடோ, இல்லை வந்து நம்ம பண்ணுற பெரிய பெரிய அந்த ஆடம்பர செலவுகளோ வந்து நம்மளை காப்பாற்றாதுன்னு எனக்கு தோணுது. வெறுமனே இந்த க்ரீன் பெல்ட்டு, இந்த மரங்கள், இந்த செடிகள் அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தால் தான் நம்மளால் சர்வைவே பண்ண முடியும்னு நினைக்கிறேன். யாருக்கு தெரியும், ஒரு காலத்தில் வந்துட்டு ஃப்யூச்சரில் நான் சொல்கிறேன், சம்மர் சீசன் அப்போல்லாம் வெளியவே நாங்கள் போக மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே இருந்துப்போம், ஏன்னா வெளியே போனால் செத்துருவோம்ல அப்படின்ற மாதிரி நிலைமையெல்லாம் வந்துட்டு வர்றதுக்கான நேரம் வந்து ரொம்ப அதிகமாக நாட்கள் இல்லைன்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி வயதானவர்கள் யாராவது நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா வந்து நீங்களும் சேஃபாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இளநீர், நொங்கு, அப்புறம் வாட்டர் மெலன், இந்த மாதிரி வந்துட்டு நீர் சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிட்டு தங்கள் உடம்பை வந்துட்டு பேணி காத்துக்கொள்ளுங்கள். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். ஏன் வயசானவங்கன்னா அவங்க கொஞ்சம் ப்ரோன் இல்லைங்களா, கொஞ்சம் டக்குன்னு அஃபெக்ட் ஆகிடுவாங்க, அதனால நான் சொல்கிறேன். Okay, that's it for today. ஐயோ சாரி, மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.